Hello friends, Assalamu alaikum and welcome back to Spicy Base. லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருந்த ஃபியூ ரெசிபீஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற மாதிரி போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சேஞ்சாக ஒரு பேக்கிங் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற chicken pie ரெசிபியை வந்து அரேபியன் ரெசிபீஸில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதை வந்து பர்ஃபெக்டாகவும் சாஃப்டாகவும் எந்த மெத்தடில் செய்கிறன்றதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்பயும் மாதிரி வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முதல்ல நம்ம சிக்கன் பைடு மாவை ரெடி பண்ணிக்கொள்வோம். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் கூடுதலான குவான்டிட்டியாக செய்கிறதுனால நான் ஸ்டாண்ட் மிக்சரில் தான் செய்கிறேன். அப்படி இல்லாமல் நீங்கள் கையில் கூட தாராளமாக இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ளலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு நல்ல உணவான தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் இதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து அது ஆக்டிவ் ஆகத்தே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்ட் எல்லாமே நல்லா ஆக்டிவ் ஆகிருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம மாவை ஆட் பண்ணிக்கொள்வோம். இன்றைக்கி மாவோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். பட் இந்த பவுலுக்கு வந்து நான் ஒரு நாலு கப் அளவுக்கு தான் மாவு முதல்ல நான் சேர்க்க போகிறேன். ஸோ நாலு கப் மாவு மட்டும் இதோடய சேர்த்துட்டு மற்ற எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஒன் கப் மாவை நான் பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பிசைஞ்சு கொள்வேன். ஸோ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம பிசைய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். மாவு வந்து எல்லாமே கொஞ்சம் சேர்ந்து பிறண்டு வரும்போது நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருந்த மாவு இருக்குது இல்லையா, ஸோ அதையும் வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மறுபடியும் பிசைய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி மாவு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்வோம். ஆயிலையும் சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி இந்த மெஷினில் நீங்கள் நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதே நீங்கள் கையில் பிசைஞ்சு எடுக்கிறீங்களா இருந்தால் குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சரி நல்லா மாவை ஸ்ட்ரெச் பண்ணி பிசைஞ்சு கொள்ளுங்க. எப்பயும் பேக்கரி ஐட்டம் செய்யும் போது இந்த மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக கையில் ஒட்டு மாதிரி இருக்கணும். அதே டைமில் மாவு நல்லா சாஃப்டாகவும் இருந்தால் தான் நீங்கள் செய்யக்கூடிய பண்ணாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஸோ இந்த மாவை அப்படியே வந்து டபுள் சைஸ் ஆகும் வரக்காட்டி ரெஸ்ட்டில் விட்டுட்டு இதுக்கான ஃபில்லிங்கை வந்து பார்த்துருவோம். ஸோ ஒரு பேனில் வந்து five to six tablespoon அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையுமே வந்து இந்த ஆயிலோடு சேர்த்துக்கொள்வோம். இந்த வெங்காயம் வந்து ஆயிலில் ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா வதங்கி வர டைமில் நான் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் மாதிரி சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை வந்து நல்லா உப்பு போட்டு பாயில் பண்ணி தான் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ஃபில்லிங்க்கு நான் இத்தாலியன் சீசன் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க.
இதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இந்த கறி வந்து நல்லா வதங்கி நல்லா கலரெல்லாம் மாறி வர டைமில் இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு லீக் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி வெங்காயக்கீரை இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. லீக்ஸ் ஓ வெங்காயக்கீரை இது சேர்த்த உடனே மிச்ச நேரம் வந்து குக் பண்ணாமல் இமீடியட்டாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்லிங் வந்து கம்ப்ளீட்டாக ஆறி இருக்குது. ஸோ ஆறுனதுக்கு பின்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயனைஸ் சேர்த்துக்கொள்கிறேன். அதோடய ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்லா டபுள் சைஸாக நல்லா ஈஸ்ட்டு வந்து நல்லா ஆக்டிவ் ஆகி நல்லா வந்திருக்கு. நம்ம எந்த சைஸில் செய்ய போகிறோமோ அந்த சைஸில் மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸாக வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி எடுத்து இந்த சின்ன சின்ன பவுல்ஸை வந்து மறுபடியும் ரெஸ்ட்டில் விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து அதை ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். நம்ம இந்த மாவுக்கு ஈஸ்ட் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இது எப்படியுமே பேக் ஆகிற டைமில் இதில் சைஸும் வந்து கொஞ்சம் டபுள் ஆகும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்காட்டியும் நல்லா தின்னாவே வந்து ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்லா தின்னாக ரோல் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம செஞ்சு வச்ச இந்த ஃபில்லிங்காலையும் வந்து ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்பெஷலாக இந்த சிக்கன் பைடை வந்து இந்த ஃபோல்டிங் மெத்தட் தான் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவில் காட்டுற மெத்தட்லேயே வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பண்டை நாலு சைடுமே நல்லா சீலாகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா சீல் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம செஞ்ச இந்த எல்லா பண்ணையுமே வந்து ஒரு ட்ரேயில் செட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பன் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மாதிரி கவர் பண்ணி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். இதுக்கு எக் வாஷு பார்த்தீங்கன்னா ரெண்டு எக் யோக்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. அதோடய ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிகரும் சேர்த்துக்கொள்ளுங்க. வெனிகர் இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பன் எல்லாமே கொஞ்சமாக ஆகிடுது, சைஸ் வந்து பெருசாக இருக்கும். ஸோ இந்த டைமில் பார்த்து நம்ம எக் வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கன் பைஸுக்குமே வந்து எக் வாஷ் கொடுத்துருங்க. இதை எக் வாஷ் முடிஞ்சதுக்கு பின்னாடி நீங்கள் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். முக்கியமாக எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயந்தான், பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு டென் மினிட்ஸ் சரி உங்கள் அவனை வந்து நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒன் எயிட்டி சியில் வந்து நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ளுங்க.
பேக்கிங் டைம் வந்து ஒவ்வொரு அவன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த பைட மேலால் இருக்கக்கூடிய பார்ட் வந்து ஃபுல்லாகவே கலர் சேஞ்ச் ஆகிருச்சுன்னா இமீடியட்டாக வந்து நீங்கள் அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. அவன்லேருந்து எடுத்த உடனே இந்த பண்ணை வந்து அப்படியே ஒரு டவல் ஒன்று போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. அப்போ தான் இந்த பன் வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ வந்து நீங்கள் பார்க்குற வந்து நான் டவலால் கவர் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து தான் நீங்கள் இந்த பண்ணை பார்க்குறீங்க. பார்க்குறதுக்கும் சரி, நல்லா ஃபீல் பண்ணுறதுக்குமே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி பேக்கரி ப்ராடக்ட்டை வந்து நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சீங்கன்னா நீங்கள் இந்த பன் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு செஞ்சு எடுத்துடலாம். ஸோ இன்றைக்கான ரெசிபியும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரமலான் டைமுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. See you soon with another vlog. Thank you.